ஒரு எறும்பு கடிச்சா ஒரு எறும்பு புத்தையேவா நீங்க எரிப்பீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு நபி ஒரு மரத்துக்கு கீழே தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு எறும்பு அவர் கடிச்சிருச்சு. அவர் உடனே எழுந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த எறும்பு புத்தையே மொத்தமா எரிச்சிருங்க என்பதாக சொல்றாரு. அதே போல அந்த எறும்பு புற்று முழுவதுமாக எரிக்கப்பட்டுருச்சு. அல்லாஹ் புறத்துல இருந்து என்ன தகவல் வந்ததுன்னு சொன்னா, உங்களை கடித்த ஒரே ஒரு எறும்புக்காக ஒரு எறும்பு புத்தையே, அல்லாஹுவை திக்ர் செய்யக்கூடிய ஒரு எறும்பு புத்தையேவா நீங்க எரிப்பீங்க என்பதாக அல்லாஹ் புறத்துல இருந்து கண்டன குரல் வந்தது. இந்த ஹதீஸ் மூலமா நாம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இஸ்லாமிய மார்க்கம் என்பது நிச்சயமாக கருணையுடைய மார்க்கம். நமக்கு தவறு செய்தவர்களுக்கும் நமக்கு சிரமம் கொடுப்பவர்களுக்கும் கண்டிப்பாக நாம் திரும்ப சிரமம் கொடுக்க கூடாது, அவர்களுக்கு நலவத்தான் நாடணும் என்பது இந்த ஹதீஸுடைய ஒரு கருத்தாக இருந்தாலும், அதுக்காக எறும்புகளை அடிக்க கூடாதாங்க. எறும்புகள் எவ்வளவு சிரமங்களை தருது தெரியுமா அப்படின்னு சொன்னா, இந்த ஹதீஸ்ல இருந்து உலமாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு சிரமம் தரக்கூடிய எறும்பாக இருக்குது, அதாவது உங்களை கடிக்குது, உங்களுடைய பொருட்களை ஏதாவது வீண் செய்யுது அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்துல அந்த எறும்புகளிடமிருந்து பாதுகாப்பு பெறுவதற்காக அந்த எறும்பை அடிக்கிறதோ அல்லது அது பாதுகாப்புக்காக வேறு ஏதேனும் நடவடிக்கைகள் மேற்கொள்றதோ தவறே கிடையாது, தாராளமாக செய்யலாம். இந்த இடத்துல அந்த நபியை அல்லாஹ் கண்டிச்சது எவ்வளோ பெரிய மகா பாவத்தை பண்ணிட்டீங்கன்ற மாதிரியான கண்டனம் இல்ல. ஒரு இந்த மாதிரியான விஷயம் செய்யாம நீங்க ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருக்கலாமே, அந்த ஒரு எறும்பு கடிச்சதுக்காக அல்லாஹுடைய திக்ரு செய்யக்கூடிய இவ்வளவு பெரிய எறும்பு கூட்டத்தையே நீங்க அழிச்சிட்டீங்களே என்பதாக ஒரு சாதாரண கண்டன குரல் என்பதாக கூட நம்ம எடுத்துக்கலாமே தவிர, இது ஒரு பெரிய பாவம் என்பதாக நம்ம நினைச்சுக்க கூடாது. இப்படி உலகத்துல எல்லா விதமான ஜீவராசிகளும் அல்லாஹுவை திக்ரு செய்து கொண்டுதான் இருக்குது. நமக்கும் அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே தருவானாக.